Hi friends, நான் உங்கள் Sumathi. Welcome to Pattu's food zone. இன்றைக்கி நம்ம சேமியா பாயாசத்தை ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு சாஸ்பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு 10 முந்திரி பருப்பை 1-2 கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கலாம். நெய்லேயே முந்திரி பருப்பு நல்லா வறுந்து வரணும். முந்திரி பருப்பு நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு வரணும். நீங்கள் முந்திரி பருப்பு மட்டும்தான் சேர்க்கணும்னு இல்லை, பாதாம் பிஸ்தான்னு உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். முந்திரி முக்கால வறுந்ததும் இது கூட கொஞ்சமாக உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். நெய்யில் திராட்சை வறுக்கும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். திராட்சை நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். அப்பதான் திராட்சை வறுந்துருச்சுன்னு அர்த்தம். முந்திரி முக்கால வறுந்திருக்கும் போதே திராட்சை உள்ள சேர்த்துக்கோங்க. அப்போதான் திராட்சை வறுந்து வர்றதுக்கும் முந்திரி வறுக்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இல்லைனா ரொம்ப டார்க் கலர் ஆகிடும். இந்த அளவுக்கு பலூன் மாதிரி உப்பி வந்ததும் வெளியே எடுத்துடலாம். இப்போ இதே நெய்லேயே நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியா வறுத்துக்கலாம். இது பாயாச சேமியா. கடைகளில் பாயாச சேமியான்னு கேட்டாலே தருவாங்க. இது கொஞ்சம் மொத்தமாக இருக்கும். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான், ரொம்ப வறுக்க தேவையில்லை. ஒரு கப் அளவுக்கு சேமியா எடுத்துக்கலாம். நான் இன்னைக்கு முழுக்க முழுக்க semiya payasam மட்டும்தான் பண்ண போகிறேன். அதனால ஒரு கப் ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நெய்லேயே ஓரளவுக்கு வறுத்துக்கலாம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா கலர் மாதிரி வந்துடும். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா சேமியா சட்டுன்னு கரைஞ்சிரும். அந்த அளவுக்கு ஒழுங்காக வறுந்து வராது. பாருங்க, இந்த அளவுக்கு லைட்டான ஒரு கோல்டன் கலர் வந்ததோ இது கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு 4 கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் சேமியா எடுக்கிறீங்களோ அதே கப்பால் 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு வேக விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே சேமியா நல்லா இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். பாருங்க, தண்ணியெல்லாம் சுண்டி கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்ததோ இது கூட பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் 2 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஒரு கப் சேமியாவுக்கு 2 கப் பால் கரெக்டாக இருக்கும். ஒரு 5 நிமிஷத்துக்கு பால்லையே இந்த சேமியாவை நல்லா கொதிக்க விட்டுடலாம். சேமியா பாலெல்லாம் உறிஞ்சி நல்லா திக்காகி வரும். இந்த ஸ்டேஜில் நம்ம இது கூட சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஒரு கப் சேமியாவுக்கு 1 கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். 1 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நீங்கள் சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் இது கூட நம்ம 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பவுடராக இல்லைன்னா 2 ஏலக்காவை தட்டிட்டு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சிருக்க முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான semiya payasam ரெடி. நல்லா திக்காக க்ரீமியாக சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி ட்ரை பண்ண சொல்லுங்கள். semiya payasam எந்த அளவுக்கு க்ரீமியாக வந்திருக்கு, பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் நான் சொன்ன அளவுகளோட நீங்களும் இதே போல் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.